நெருப்பு நெருப்பு தோழி, இவ நெருங்கி வந்தா தோழி. எப்பவும் நான் வச்ச குறி தப்பியதில்லை, என்னுடைய சொல்ல யார்.
பொண்ணு கட்டி மிதிக்கிற தப்பே இல்லடா. ஏய், அது ஏன் அண்ணன்? அண்ணனை கூப்பிட்டா தொலைச்சிருவேன். என்ன பாருங்கண்ணே. ஏய், அவர் ஏன் அண்ணன்? நீ அண்ணனை கூப்பிட்டா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அட இசப்பையோட சேர்ந்து சேர்ந்து இவனும் அவளே மாதிரி மாறி இருக்கான். டேய், நம்ம என்ன வேலையா வந்திருக்கோம்? நான் அண்ணனை கூப்பிடுறேன், அவரை அண்ணனை கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிருக்கு. நீ யாருடா? ஏன்னா அவர் ஏன் அண்ணன்? போதும், இது ஒண்ணு போதும் நீ என்ன காட்டி கொடுக்கறதுக்கு. எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொன்ன மாதிரி என் அண்ணனை காட்டி கொடுத்துட்டா இருக்க. ஒண்ணு சாவடு. என்ன அவர் என்னதான் கூப்பிட்டாரு? உன்ன கூப்பிடல, அவர் ஏன் அண்ணன்? அப்ப மவனே. அண்ணா, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொன்ன மாதிரி எங்க அண்ணன் எங்க அண்ணன் காட்டி கொடுத்துக்கிட்டு இருக்க நீ. நாம எதுக்குடா வந்திருக்கோம்? அதுல சரிதான், இவன் உங்க அண்ணனை கூப்பிடக்கூடாது. எவனோ ஒருத்தன் கூப்பிட்டு போனா உனக்கு என்னடா? எவனோ ஒருத்தன் தான், ஆனா உங்களை அண்ணனை கூப்பிடக்கூடாது, நான் மட்டும் தான் கூப்பிடணும். சரிடா, அவன் கூப்பிட மாட்டான், விடு. அண்ணா, அண்ணன் எனக்கு கோவம் வந்துரும்ண்ணா. அண்ணா, டேய், அது சின்ன பையன்டா, அவன் பாட்டுக்கு கூட்டிட்டு போறான். அவன் உன்னோட சின்ன பையன் தானே, இடுத்தடி பையன் மாதிரி இருக்கான், அவன் சின்ன பையனா? அண்ணா, ஏய், அவன் ஏன் அண்ணன்? அண்ணனை கூப்பிட்டா உன்னதானே கூப்பிட்டேன். நான் உங்களை தானே அண்ணன் கூப்பிட்டேன். எப்படி நான் உனக்கு அண்ணன்? ஏய் சாருன்னு பாத்தீங்களாண்ணே, ஃபர்ஸ்ட் உங்களை அண்ணன்னு கூப்பிட்டா இப்ப என்ன அண்ணன்னு கூப்பிடுதான். ஏன்டா ஏன் சத்தியமா சொல்றேன், அடிச்ச கொன்றுவேன். சுத்தமா தமிழ்டா. அவன் உங்களை அண்ணன்னு கூப்பிடக்கூடாது. ஏய், நீ உள்ள போடா. அண்ணே நீங்க வரலையா? அண்ணா நானும் போறேன்டா, நானும் உள்ள வரேன், நீ உள்ள போ. அண்ணே நீங்க என் பக்கத்துல இருப்பீங்களானே? அந்த அண்ணன் என் பக்கத்துல தான் இருப்பாங்க. நீ காலேஜ் படிக்கிறதாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டேடா. நாம எதுக்குட வந்திருக்கோம்? ஆட்டுன்னு இங்க பாரு, உன் கழுத்துல கேமரா கிடக்குன்னு எவனுக்காவது தெரிஞ்சுதே, காலத்துக்கும் உள்ளதான் இருக்கணும். இங்க பாரு, ஒருத்தர் விடாம கூர்மையா முகம் தெரியணும், புரியுதா? பையன் உள்ள மார்வேஷத்துல கூட வருவா, அதை கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு கூர்மையா நீ பார்க்கணும். ம் சரிங்கண்ணா. சரி, நான் கேஷுவல் ஆன்சர் நிக்க, நீ பாரு.
ஏய் சீதா, வாடி.
நான் உள்ள போறேன், சீக்கிரம் வா. ஜன்னல் ஓரத்துல இடம் பிடிச்சு வைக்க, சீக்கிரம் வா.
இந்த புள்ள இல்ல,
இந்த காலேஜ்லயே பெரிய குயின் நான் தான். எடி, ஜன்னல் ஓரமா இடம் பிடிச்சிட்டியா? பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன், சீக்கிரம் வா. ஆ வந்துட்டேன்டி.
இந்த புள்ளையும் இல்ல, இந்த மூஞ்செல்லாம் இல்லையே. இவங்க ரெண்டு பேரும் என்னமோ பண்றாங்க, ஆனா என்னன்னு தெரிய மாட்டேங்குதே. இவங்கள பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரியும் தெரியல. வேடிக்கை பார்ப்போம். ஹலோ ஹலோ அண்ணே. என்னடா நீங்க உள்ள போகல? நீ மூடிக்கிட்டு உள்ள போ. நான் மூடிக்கிட்டு போறது இருக்கட்டும்னே, நீங்க வரவங்களெல்லாம் கூர்மையா பாக்குறீங்களே, எதுக்கு? நான் நான் எங்களை பார்த்தேன்? வேலை பேசிட்டு இருக்க மூஞ்சி அடிச்சல போட உள்ள. யாரையோ தேடுன மாதிரியே இருக்கு, போட உள்ள. டேய் நவீன், சீக்கிரம் வாடா. இந்த பையில கூர்மையா பார்க்கல, அவசியம் இல்ல. ஓ டேய் நவீன் வந்துட்டானாடா. அவன் அந்த பிள்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். டேய் அந்த புள்ள இன்னும் வரக்கானுமே. அந்த புள்ள வந்தாதான் அவன் பசுக்குள்ளே வருவானா. அந்த புள்ள தான் கரெக்ட் டயத்துக்கு வந்துருமாடா, இன்னும் வரக்கானோ. அவன் அந்த பிள்ளைக்காக தான் அங்க வெளியிலேயே நின்னுட்டு இருக்கான். அந்த புள்ள வந்துச்சுன்னா டான்னு வந்துருவான். சரிடா, நம்ம பசுக்குள்ள போய் இருப்போமா? வேணாடா, காத்தே வராது, இங்கே நிப்போ. இந்த பையனுள்ள ஒத்து பார்க்கல, அவசியம் இல்ல. அப்போ நீங்க பார்க்க வேண்டியது ஆம்பளை பையனுள்ள இல்ல, பொம்பளை புள்ளைய. கொன்னு எரிஞ்சிட்டு போயிடுவான். ஆள் தெரியாம கிண்டல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அப்படியானே இன்னொரு வாட்டி அண்ணா அண்ணன்னு கூப்பிட்டேன், சத்தியமா சொல்றேன், நீ இங்கிருந்து உசுரோட போக முடியாது. தாய் என் வேலை மட்டும் முடியட்டும். பெரிய ராஜ பரம்பரை உங்களுக்கு, செம்புலிங்க பரம்பரை. என்னது சத்தம் கொட்ட நிக்கணும், அறுத்து எறிஞ்சிட்டு போயிடுறேன். செம்புலிங்கமா நீங்க தமிழாடானே, சத்தம் கொட்டாம இரு. அப்படின்னா அங்க நிக்கிறவரா செம்புலிங்க ஐயா குடும்பமா? என்ன செம்புலிங்க குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஒண்ணுமே புரியலையே. டேய் அந்த புள்ளி இன்னும் காணும்டா. இன்னுமாடா வராம இருக்குதே, பஸ் எடுக்க போறாங்களே. டேய் அந்த புள்ளி உண்மையிலே காணும்டா. ஒருவேளை காசு இல்லைன்னு வரலையோ? என்னடா பண்ண?
ஸ்டூடண்ட் எல்லாரும் வந்தாச்சா? அப்படி
இன்னும் ரெண்டு பிள்ளைங்க வரல மேடம்.
யாரா?
நிசாவும் அந்த புது பொண்ணும். புது பொண்ணு அப்படின்னா அது ஈஸிதான்.
ஏன் அவள ரெண்டுத்துக்கு என்ன ஆச்சுதா?
தெரியல மேடம். டேய் அந்த நிசப்ல வந்துட்டு.
ஏ நிசா, அந்த புது பொண்ணு எங்க? வந்துகிட்டு இருக்கா மேடம். சரி, அந்த புள்ளை வந்தாச்சு, எல்லாரும் வண்டியில ஏறுங்க. ஏய், அந்த லாஸ்ட் நிக்கானே, ஏய் கிங்சன் ராஜா, வண்டியில ஏறு.
என்னது கிங்ஸின் ராஜாவா?
டேய், ஒண்ணா சொல்லிக்கிட்டு இருக்கேன், வண்டியில ஏறு.
Okay madam.
ஆ, எல்லாரும் வண்டியில ஏறுங்க, ஏறுங்க. நிசா, உள்ள போ, உள்ள போ. வெளியில யாரும் நிக்க கூடாது, எல்லாரும் உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. ஒவ்வொருத்தருக்கா சொல்லிக்கிட்டு நிக்க முடியாது, எல்லாரும் உள்ள போங்க. டேய் நவீனே, உள்ள போ, உள்ள போ.
ஓகே மேடம், அதான் வந்துட்டல, இனி பசுக்குள்ள வச்சு பாத்துக்கலாம்.
டேய், பஸ்ல அவளுக்கு பிந்தின சீட்ல தான் நான் இருக்கணும், சரியாடா? ஓகேடா. எவனாவது இருந்தா அவனுக்கு காசு கொடுத்து எழுப்பி விட்டுரு. ஓகேடா. ம் சரி, சீக்கிரம் உள்ள வாங்கடா.
ஆ எல்லாரும் உள்ள போங்க, உள்ள போங்க. டேய், உங்களுக்கு தனி சொல்லணுமே, ரெண்டு உள்ள போங்க. இங்க பார், பசங்க வச்சு ஆட்டம் போடுறது, ரவுடித்தனம் பண்றது, சண்டை போடுறது எதுவும் இருக்க கூடாது. அப்படி போட்டீங்க அங்க வச்சே டிசி கழிச்சு கொடுத்துருவேன். ஆ எல்லாரும் உள்ள போங்க, எல்லாரும் உள்ள போங்க.
டேய், நான் உள்ள போறேன், நீ வெளியில நின்னுக்க. கிங்ஸ்லன் ராஜாவா? சரிண்ணே.
டேய், இவன் எந்த கிளாஸ்டா?
இவன் வேற டிபார்ட்மெண்ட், நம்ம பஸ் இல்ல.
இவனுக்கு என்ன வேலை? ஏய், உன் கிளாஸ்க்கு போ. டேய், உன்ன சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல மேடம், கரஸ்பாண்ட் தான் அந்த பஸ் கிளம்பணும்னு இங்க வான்னு சொல்லி அனுப்புனாங்க.
அப்படியா? சரி சரி, வண்டி எடுக்க போதுனே கரஸ்பாண்ட் சொல்லிடு போ.
இன்னும் ஒரு பொண்ணு வர வேண்டியிருக்குல்ல.
அவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஆடி அசைஞ்சு வருவா போலக்கு. ஏ நிஷா, அந்த பொண்ணு வந்துட்டாளா எப்படி? வந்துட்டா மேடம், தண்ணி பாட்டில் வாங்கிட்டு இருந்தா. அவள கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்றியா? Okay madam. போய் அவள கூட்டிட்டு வா போ. Okay madam. வரலனா பஸ் எடுத்துருவாங்களான்னு சொல்லு போ. இன்னும் ரெண்டே நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள வண்டி கிளம்பி இருக்கணும். இல்ல கரஸ்பாண்ட் எல்லாருக்கும் டிசி கொடுத்துருவாரு. கிளம்புங்க. இந்த வந்துட்டா, சீக்கிரம் வாங்கடி.
வந்துட்டாளா? ஏய் சாரம், கரெக்டா எடு. சரிங்கண்ணே.
அவள வந்தா உள்ள ஏத்து, நான் உள்ள போறேன்.
ஆ நீங்க உள்ள போங்க மேடம், நான் எல்லாரும் யாருன்னு சொல்றேன். நீங்க உள்ள போங்க மேடம்.
ஆ கொஞ்சம் பொறுப்பா இருந்து பாத்துக்க. ஆ நீ எந்த குரூப்புடா?
ஓகே மேடம். நான் நான் வேற சைக்காலஜி.
வேறனா? சரி சரி, நீ கிளம்பு.
என்னையும் உங்க வண்டி கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வர சொல்லி கரஸ்பாண்ட் சொல்லியிருக்காரு மேடம்.
இந்த கரஸ்பாண்டுக்கு என் மேல ரொம்ப தான் சந்தேகம். நான் உள்ள போறேன், சீக்கிரம் வந்துரு.
முகமே தெரியல. என்ன என்ன இது இருக்க வாய்ப்பு இல்லனே. முடிய பாத்தியா? நம்ம புள்ளைக்கு கொஞ்சம் தான் இருக்கும், இவனுக்கு எக்கச்சக்கம் இருக்குதே. ஏன் டூப்ளிகேட் முடி வைக்க முடியாதா? உன் அறிவுல தீய கொடுத்த. ஓ, அப்படி ஒண்ணு இருக்கோ?
ஸ்டூடண்ட், இங்க எதுக்கு நின்னுட்டு இருக்கீங்க? உள்ள போங்க.
அதே குரல் ஒக்க மக்க. என்னை பச்சை புள்ள குரல்னே, நம்ம புள்ள குரல் தானே. உனக்கு புள்ள, எனக்கு பொண்டாட்டி, அவளே தான்ல. ஆனா நம்மள ஸ்டூடெண்ட் சொல்றாங்களே. உண்மை சொல்ற, உனக்கு எட்டி மிதிச்சிடறேன். க்ளோஸ்அப்ல முகத்தை எடுடா. எந்த முகத்தை? டேய், அவ முகத்தை தான்டா. ஒரு இஞ்சி கூட தெரியல, கொடைய வச்சு மறைச்சிருக்கானே. டேய், எப்படா எடுடா. ஒருவேளை வேற யாராவது இருந்தா நல்லா தெரியும், அவதான்டா.
ஸ்டூடண்ட் உள்ள போங்க.
டேய், நீங்க உள்ள போங்க, நான் பாத்துக்கிறேன். ஓகேண்ணே. உனக்கு தனியா சொல்லணுமாடா? போடா. இவர் செம்புலிங்க வம்சமே தான். போடா. போயிட்டே.
பாக்குறேனே பாக்குறேனே பாக்குறேனே. உள்ள போல.
ஆமா மேடம், உள்ள போகணும் மேடம். நீங்களும் வாங்க மேடம்.
நீ உள்ள போ, என்னோட ஸ்டூடெண்ட் வரணும், செக் பண்ணிட்டு தான் நான் உள்ள வருவேன். நீ உள்ள போ.
இல்ல மேடம், சேர்ந்து போலாம் மேடம்.
நான் மேடம் சொன்னா கேட்கணும்.
மேடம் நம்ம ரெண்டு மேட்ச் மேட்ச் மேடம்.
கண்டுபிடிச்சிட்டானோ?
மேடம் நம்ம ரெண்டு பேரும் மேட்ச் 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 மேட்சா இருந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் கொடுத்துக்கிடணும். கை கொடுத்துக்கணும் மேடம். தப்புன்னு நினைச்சிட்டீங்களோ? அதுல நான் சக்கரவர்த்தி தான். ஆனா இப்ப தேவைப்படாது.
பொறுக்கி.
ஓகே மேடம், நம்ம ரெண்டு பேரும் மேட்ச் மேட்ச்.
நான் பிரின்சிபல்.
ஓ, கூந்தெல்லாம் திடீர்னு ரொம்ப வளர்ந்துருக்கு
ஐயோ வாட்டுதானே. என்ன பார்த்தா மேடம் மாதிரியே இல்லையோ?
மேடம். உங்க கூந்தலின் ரகசியம்?
பாராசூட் என்ன?
உள்ள வாங்க மேடம்.
நான் மேடம், நீ ஸ்டூடண்ட். ஓகே.
இன்மதண்டி கச்சேரியே இருக்கு உனக்கு. இனிமேல என்கிட்ட உனக்கு ஈவிரக்கமே கிடையாது. இனி என் ஆட்டத்தை பாரு, எங்க கேப்பு கிடைக்குது அங்க புகுந்துருவேன்.
அத்தி ஒரு மார்க்கமா இறங்கிட்டாங்க போலக்கு. நம்ம பிரின்சிபலுங்க கடைபிடிப்போம். ஆ, உள்ள போ, உள்ள போ.
சரிங்க மேடம். மேடம் கொடையை கொண்டாங்க, நான் சுருக்குதேன்.
எனக்கு தெரியும், என் கூட எனக்கு சுருக்கிக்க தெரியும். உள்ள போ.
இல்ல மேடம், கொடை உள்ள போகாது, நீங்க கஷ்டப்பட்டுற கூடாது, அதான்.
ஒரு கஷ்டம் இல்ல, நீ உள்ள போ.
கொண்டாங்க மேடம் கொடைய.
பொறுக்கி கொடை புடுங்கனா கொடையில அடிச்சு விடுவேன். நான் பிரின்சிபல், நீ ஸ்டூடண்ட். போடா உள்ள. என் கூட எனக்கு மடக்கிக்க தெரியும். டக்குனு புடுங்கிட்டா.
நல்லதா இருக்கு சேலையில. அப்ப இன்னைக்கு ஒரே மச்சாய் தான்.
உள்ள போன்னு சொன்னேன்.
மேடம் உங்க கொடை தாங்க மேடம்.
டேய், கொடையால அடி வாங்கிறத போயிருல்ல.
மேடம் உங்களுக்கு தமிழ் நல்லா வருது.
வரும், நல்லா வரும், நீ உள்ள போ.
மேடம் உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லணும் மேடம்.
என்னடா?
உங்க குரல் இல்ல குரலே எனக்கு ஒரு பிசாசு தெரியும் பாத்துக்கங்க.
பிசாசா?
அந்த பிசாசு இல்ல, அந்த பிசாசு ராட்சசி. நைட் ஆனா போதும் மேடம், அப்படித்தான் டார்ச்சர் கொடுக்குறான். அவ ஹிம்சை தாங்கவே முடியாது மேடம், அப்படித்தான் டார்ச்சர் பண்ணுவா. அவ குரலும் உங்க குரலும் ஒண்ணு போல இருக்கு.
அங்கோல இதுல. ஏய், உள்ள போ.
என்ன மேடம் குரல் மாறி போச்சு?
என் குரலே அப்படிதான். போட உள்ள.
மேடம், அவ குரல் இப்படிதான் சில நேரம் காமெடி பண்ணும்போது மாத்துவா.
ஐயோ, ரொம்ப கேவலப்படுத்துறானே. டேய், உள்ள போடா.
சரிங்க மேடம். மேடம் மேடம் அந்த பிசாசு பத்தி ஒண்ணு சொல்லணும்.
என்னடா?
ஒரு நாள் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் என் ரூமுக்கு என்ன தேடி வந்தா.
சரி.
நான் எதிர்பார்க்கவே இல்லை மேடம். அப்படின்னு என் உதட்டுல ஒண்ணு கொடுத்தா பாருங்க.
ஐயோ,
எப்பா, அது ஒரு தனி கிக்கு மேடம்.
பிரின்சிபல்ட்ட சொல்ல வேண்டிய விஷயமாடா இதெல்லாம்? உள்ள போடா.
இல்ல மேடம், எனக்கு இப்ப அவன் ஞாபகமாவே இருக்கு மேடம்.
டேய், உள்ள போடா.
நீங்க கொடை தந்தா தான் நான் உள்ள போவேன். வாங்க மேடம்.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
ஓ, உள்ள வாங்க மேடம்.
நான் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா? ஐயோ, இப்ப என்ன பண்ண? நான் என்ன பண்ண போறேன்? இல்ல, எனக்கு ஒரு வழி கிடைக்காமலா போயிடும்.
மேடம் எல்லாரும் வந்தாச்சு, வண்டி எடுக்க சொல்லுங்க. மேடம் மேடம் வெளில வாங்க.
தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என்ன மானே.
இசை, உனக்கு ஏதாவது வேணுமா? இசை ஒண்ணுதான்.
வேண்டாம், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேனா?
கிட்ட வாரலான்னு பாரு,
இல்ல, நான் உங்ககிட்ட சேர மாட்டேன்.
கிட்ட வாரலான்னு பாரு.
வண்டி நிக்க போதே, காஃபி டீ குடிக்கணும், குடிச்சுக்கிடுங்க. இறங்குங்க இறங்குங்க எல்லாரும். ஏ வா, டீ குடிக்க போலாம். எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியா? என்ன? நான் யாருன்னு கேட்டா நான் இங்குள்ள பொண்ணுதான், இங்கதான் ரொம்ப நாளா படிச்சுக்கிட்டு இருக்கேன். இது என்னோட சொந்த முடி. என் பேர் இசைதான், ஆனா தமிழ்நாட்டு பொண்ணு இல்ல அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா? யார்கிட்ட? அதான் நம்ம கிளாஸுக்கு அந்த வரம் அந்த பையன்கிட்ட. இந்த பையன் எப்படி கேட்டாலும் நான் தமிழ்நாட்டு பொண்ணுன்னு சொல்ல மாட்டியா? ம் சரி. இங்க பாருங்க, இந்த பின்னாடி சுத்தி வரதெல்லாம் வேண்டாம். நான் பிரின்சிபல்ட்ட சொல்லி கொடுத்துருவேன். இவ இங்குள்ள பொண்ணுதான், நீங்க நினைக்கிற பொண்ணுலாம் இல்ல.
நான் என்ன நினைச்சேன்?
என்னடி நீ அவங்ககிட்ட சொல்லலையே போ? உன்னை ஏன்டி அவசரப்பட்டு சொல்ல சொன்ன? எது சொன்னாலும் ஒழுங்கா சொல்ல மாட்டே.
என்னாச்சு?
இல்ல, நீங்க ஏதோ உங்க ஊர் பொண்ணு நினைச்சிட்டு அவகிட்ட பேசுனீங்களா? அதான் அவ என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அவ ரொம்ப வருஷமா இங்கதான் இருக்கா.
என்ன சொல்ற?
ஆமா கிங்சன் ராஜா, அவ ரொம்ப நாள் இங்கதான் இருக்கா. சொல்லப்போனா சின்ன வயசுல என் கூட தான் படிச்சுக்கிட்டு இருக்கா. நீ ஏதோ அடையாளம் தெரியாம.
இல்ல,
உங்க ஊர் பொண்ணு இதே மாதிரி இருப்பாளா?
இல்ல.
இவ எங்க வீட்டு பக்கத்து வீடு தான். ரொம்ப வருஷமா எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்க.
நிஜமாவா?
பிராமிசா. உன்கிட்ட போய் சொல்லி எனக்கு என்ன போய் சொல்லு.
சரி.
பார்த்தல ஸ்ட்ராங்கா நங்குரம் போட்டேன். Thanks D. சரி, நான் டீ குடிச்சிட்டு இருக்கேன், வா. நீ அங்க பண்ணதை வேற யாராவது பார்த்திருந்தாங்க கொன்னு இருப்ப. ஏதோ ஊருக்கு புதுசுனால விட்டுட்டேன். நான் மட்டும் இங்க சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, எங்க ஊருக்காரங்க சேர்ந்து உன்னை அடிச்சு கொன்னுருவாங்க. ஏதோ ஊருக்கு படிக்க வந்திருக்கேன், என்ன விட்டுருக்க. இனிமேல் என்கிட்ட இப்படிலாம் விளாண்ட, இங்க பாரு, ஏதோ உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, என்ன மாதிரி ஏதோ பொண்ணை தேடி வந்திருக்க, அதுதானே நீ நினைக்கிற பொண்ணு நான் இல்ல. உன் ஃபீலிங் எனக்கு புரியுது, அதனால தான் நான் கத்தல. இன்னொரு வாட்டி இதே மாதிரி எங்கேயா நடந்துகிட்ட எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன். சத்தியமா சொல்றேன், தொலைச்சிருவேன் தொலைச்சி. எங்க ஊர் பசங்க கிட்ட சொன்னா போதும், உண்டில ஆக்கிருவானுங்க. பொழைக்க அந்த இடத்துல வாய் கையெல்லாம் மூடிக்கிட்டு இருக்கணும், புரியுதா? உன் இஷ்டத்துக்கு கொடையை பிடிக்கிட்டு இடுப்புல கை வைக்கிற, தொலைச்சிருவேன் தொலைச்சி.
டேய் நவீன், அந்த பொண்ணு உன்னையே தான்டா வச்சக்கண்ணு வாங்காம பாத்துட்டு இருக்கு. டேய், அவளுக்கு என் மேல காதல் வந்துட்டுடா. என்னடா சொல்ற? பஸ்ல என்னையே தான்டா பாத்துக்கிட்டு இருந்தா. நானும் பார்த்தேன்டா, அவ உன்னையே தான் பாத்துட்டு இருந்தா. டேய், அவளுக்கு என்கிட்ட காதல் சொல்ல ஆசை, ஆனா நான் உடனே ஏத்துக்க போறதில்ல. என்ன இவ்வளவு நாளா சுத்தல விட்டல, இனி நான் அவளை சுத்தல விட போறேன், பாத்துக்கிட்டே இரு. அவளா வந்து டேய் நவீன் எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குடா, என்ன கல்யாணம் பண்ணிக்கடா அவ சொல்ல வைக்கல. டா நவீனே இல்ல. டேய் நிஜமாடா? டேய் அவ என்ன சின்சியரா லவ் பண்றாடா.
இந்த நவீன வச்சே கிங்ஸ்ல இங்க இருந்து அனுப்பணும். இவங்க இங்க ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. என் மேல உள்ள கோவத்துல இனிமேல் என்ன நினைக்காத அளவுக்கு ஏதாவது பண்ணணும். என் மேல அதிகமா வெறுப்பு வர மாதிரி ஏதாவது பண்ணணும். இல்ல என்ன நினைச்சாலே கோவம் வர மாதிரி ஏதாவது பண்ணணும். என்ன பண்ணலாம்? நவீன், நவீன்,
டேய் நான் சொல்லல. ஆமாடா, டேய் அந்த பொண்ணு உன்னை கூப்பிடுதுடா. எனக்கு தெரியும்டா, அவ என்ன ரொம்ப சின்சியரா லவ் பண்றா. அவளுக்கு என்ன பார்த்த அன்னைக்கே எல்லாம் வந்துட்டுடா. டேய் நீ இன்னைக்கு எங்களுக்கு பார்ட்டி வைக்கணும்டா. நைட்டு பார்ட்டி இருக்குல்ல, பார்ட்டியோட பார்ட்டியா உனக்கு நான் பார்ட்டி வச்சிருந்தேன். டேய் நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லடா. நான் எதிர்பார்த்ததான்டா, அது எப்படிடா என்ன பிடிக்காம போயிரும்? நான் பணக்காரன், இவ்வளவு அழகா இருக்கேன், அவளுக்கு என்ன பிடிக்காம போயிருமா என்ன?
நவீன், இப்ப எதுக்கு நீ அவனை கூப்பிடுத? அவனே நீ எப்ப கூப்பிடுவேன்னு காத்துக்கிட்டு இருக்கான். இப்ப நீ கூப்பிட்டேன்னா ஏதோ தலைமையில அவனுக்கு கிரீடம் கிடைச்ச மாதிரி ஆயிரும். ஏதோ நீ வழிய போய் பேசுன மாதிரி நினைச்சிருவான், பாத்துக்க. பரவாயில்ல. நவீன்,
ஆ என்ன இசை?
ஐயோ அது வந்து
என்கிட்ட வலிஞ்சுக்கிட்டு நிக்கா. ஆத்தி, இந்த பிள்ளை என்னமா வலியுது?
நீ பெருக்கடி அவன்கிட்ட வளைஞ்சுக்கிட்டு நிக்க. இன்னைக்கு பார்ட்டி இருக்குல்ல?
ஆமா, இப்ப என்ன?
இல்ல, நீ பார்ட்டிக்கு வருவியான்னு கேட்கதான் கூப்பிட்டேன்.
பாத்தியாடா? ஆமாடா.
நவீன்,
உம், நீ பார்ட்டிக்கு வரியா?
நீ வரியா?
இப்ப பாருடா, நான் வரலன்னு சொல்லுவேன், அவளும் வரலன்னு பாப்பாரு.
உன்னதான் கேட்டேன், நீ பார்ட்டிக்கு வரியா?
ஏற்கனவே இன்னைக்கு டிராவல் பண்ணி வந்தது டயர்டா இருக்குது. நாளைக்கு பார்ட்டியில பார்க்கலாமே.
அப்ப இன்னைக்கு நீ வரலையா?
ம், நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கு நான் ரூம்ல போய் ரெஸ்ட் எடுக்கலாம்னு இருக்கேன். நீ போறியா என்ன?
இல்ல, நானும் நாளைக்கு தான் பார்ட்டிக்கு வரணும். எனக்கும் இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
பாத்தியாடா? ஆமாடா.
இந்த பொண்ணுக்கு என்ன ஆச்சு? இவ்வளவு பண்ண மாட்டாளே இந்த பொண்ணு.
சரி, நீ இவ்ளோ சொல்ற, இன்னைக்கு வேணா பார்ட்டிக்கு போலாமே.
சரி, நானும் வரேன்.
நான் வந்தா நீ வருவன்னு எனக்கு தெரியும். ஏதாவது ஹெல்ப் பண்ணாலும் நீ எனக்கு தாராளமா கேட்கலாம். ஓகே?
ஆ, thank you.
பாத்தியாடா, இதுக்கு தான் பணக்கார பசங்களா இருக்கணுங்குது. நான் ஏதாவது அவளுக்கு செய்வேன் தான் என்ன காக்கா பிடிக்கா.
எல்லாரும் கேம்புக்கு போங்க. ஏய் வாடி, கேம்புக்கு போலாம்.
என்னடா அந்த பிள்ளை என்ன காணோம்? அவளுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
தூக்கம் வராங்க, ரொம்ப போய் தூங்குங்க.
என்னடா அந்த பிள்ளை ஒண்ணு வர சொல்லிட்டு அந்த பிள்ளை வர காணோம்? அதான்டா எனக்கும் தெரியல. டேய், ஒருவேளை நாளைக்கு தான் நான் வருவேன்னு சொன்னதை நம்பிட்டு இன்னைக்கு வரலையோ? அப்படிதான்டா நானும் நினைக்கிறேன். ஓ, சரிடா வாடா, நாளைக்கு தான் வருவா. எனக்கு தூக்கம் வருது, வா போலாம். ரவிக்கெல்லாம் அப்படியே தூங்கிட்டான், நான் இன்னும் தூங்கல. வாடா போய் தூங்கலாம். மேடம் நான் தூங்க போறேன்.
ஆ, எல்லாரும் கிளம்புங்க, எல்லாரும் கிளம்புங்க. எல்லாரும் போயிட்டாங்களா என்ன? எனக்கு கொஞ்சம் வரதுக்கு லேட் ஆயிட்டுது. எனக்கு ஏசி ரூம் கொடுத்துருக்காங்க. அதனால போனோன்னு படுத்தனா அசந்து தூங்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் போயிட்டாங்களா என்ன? நவீன் தான் எனக்கு அந்த ரூம் கொடுக்க சொல்லியிருக்கான். நல்லா இருந்துச்சு. ஒரு ரூம் எப்படி இருக்குது? ஓ, நான் உன்னை காலையில திட்டு நினைச்சு வருத்தப்பட்டு இருக்கியா? அதெல்லாம் பரவாயில்ல, விட்டு. இனிமேல் அந்த தப்பு பண்ணாத, சரியா? எங்க ஊருக்கு பொழைக்க வந்தனா பொழைக்க வந்த வேலையை மட்டும் பார்க்கணும், இல்லைன்னு தப்பிச்சுக்க தம்பி, உசுறு இருக்காது, புரியுதா? அந்த நவீன் இல்ல, அவனுக்கு நானா ரொம்ப பிடிக்கும். நவீன் இல்ல பெரிய புள்ளி. உனக்கு தூக்கம் வரல? நவீன் போயிட்டானா என்ன? சரி, நவீனை கூட்டு பாப்போம். நவீன் என்ன, அவன் ரூமுக்கு போயிட்டானா என்ன? ஏ, உன்னதான் கேக்குறேன். உன் பேர் என்ன பேரு? ஏதோ பேரு சொன்னாங்களே. ம், ராஜா. ஓகே ராஜா, பரவாயில்ல, சுமாரா இருக்கு. ஆனாலும் நவீன் பேருக்கு ஈடாகாது. நவீன் பேர் சூப்பரா இருக்குல்ல? நவீன் இல்ல, அவன் நான் பத்தாம் கிளாஸ் படிக்கையில இருந்தே எங்கிட்ட படிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு நானா ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவனா ரொம்ப பிடிக்கும். அவன் நவீன் இல்ல? என்ன என்ன?
இப்ப சொல்லு நவீன் என்ன?
அப்பா, நான் காலேஜ் கரஸ்பாண்ட் எல்லாம் கூப்பிடுறேன். நான் கத்திடுவேன். அவங்க தள்ளிடு.
கத்துடி கத்துடி.
நான் நான் கத்திடுவேன். போயிரு.
நவீனுக்கு என்ன சொல்லு? நவீனுக்கு என்னடி?
நவீன் நவீன் எங்க எங்க ஒரு பையன்.
அவனுக்கு என்ன? அவனுக்கு என்னடி?
ஏன் இப்படி கத்துற? இங்க பார், நீ இப்படி என் பக்கத்துல இருக்க தெரிஞ்சதே அவ்வளவுதான். நான் கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன். போயிரு.
கூப்பிடு.
போயிரு போயிரு சொல்லிட்டேன்.
கத்துடி.
போயிரு போயிரு சொல்லிட்டேன்.
நவீனுக்கு என்ன?
என்ன விடு, என்ன விடு, என்ன விடு, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. என்ன விட்டு, என்ன விட்டு.
சொல்லு.
வேண்டாம் வேண்டாம், நான் கத்திடுவேன். போயிரு.
கத்துடி.
வேண்டாம் வேண்டாம், சொன்னா கேளுங்க.
கத்துடி.
போயிருங்க, இங்கிருந்து போயிருங்க.
நான் என்னடி பாவம் பண்ண? உன்னை நெஞ்சில சுமந்தது தவிர நான் என்னடி பாவம் பண்ண? சொல்லுடி. உன்னை நெஞ்சில சுமந்தது தவிர நான் வேற என்னடி பாவம் பண்ண? உன்னை விட்டுட்டு இன்னொருத்திய பார்த்த நான் இல்ல இன்னொருத்தி குடும்பம் நடத்துனேனா? இல்ல உன்னை கொடுமைப்படுத்தினா? இல்ல உன் மேல சந்தேகப்பட்டனா? என்னடி பாவம் பண்ண? எனக்கு நீ மகாராணி தானடி இருக்கா? என்ன பண்ணேன்னு என்னை இப்படி கோட்டிக்காரனா ஆக்குற? சொல்லுடி.
இல்ல இல்ல.
நீயா வந்து உன்னை கொடுத்துட்டனா உனக்கு நல்லது.
இல்ல, நீங்க தப்பான முடிவு எடுக்கிறீங்க. நான் அது நடக்க கூடாதுன்னு இங்க வந்தேன். Please please.
இனிமேல் இந்த கிங்ஸுங்கிட்ட உனக்கு இரக்கமே கிடையாது.
வேண்டாம் வேண்டாம்.
நீயா வந்து உன்னை கொடு, அதுதான் உனக்கு நல்லது. நானா எடுத்துக்கிட்டேன்னு வச்சுக்க. வேண்டாம், மிருகமாக்கி அடைய வச்சிடாத. மனுஷனா இருக்கும்போது நீயே வந்துரு. இப்பவும் உன் மேல எனக்கு எந்த கோபமும் இல்ல. வா
இல்ல இல்ல, வேண்டாம், ப்ளீஸ் ப்ளீஸ்.
வாடே.
மாட்டேன். நீ மிருகம், நான் வர மாட்டேன்.
கோத்த குழப்பாத. மிருகமா? ஆ? அத்தா ரெண்டு வருஷமா கூட இருந்து தொடாம வச்சுதானே. எத்தனை கேலி பேச்சுகளுக்கு ஆளாயிருப்ப. ஆ? வெறப்பு அலைஞ்சிடா ஒரு கூட ஒரு பொண்ணு இருக்கு, அந்த புள்ளைய தாயா கூட உன்னால காக்க முடியல. எவ்வளவு கேலி பேச்சுக்கு ஆளாயிருப்ப. அதை ஏதாவது நான் உன்கிட்ட காட்டியிருப்பேன்? இல்ல என்ன இப்படிதான் எல்லாரும் கேலி பேசுறாங்கன்னு உன்கிட்ட வந்து சொல்லியிருப்பானா? எவன் பேசி எனக்கு என்னடா போது? அவ இன்னும் குழந்தை, அவளுக்கு இன்னும் பக்குவம் வரணும், அவளை இன்னும் நான் நிறைய புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தானே நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
உன்கிட்ட நான் என்னைக்காவது முரட்டு திரும்ப நடந்திருப்பேன்? தொலைச்சிருவேன், தொலைச்சி. மரியாதை வந்துரு.
மாட்டேன் மாட்டேன், நான் ஓடிடுவேன்.
ஓடிடுவ.
எனக்கு இந்த கிங்ஸன் பிடிக்கல.
எனக்கு தான் பிடிக்கல. ஏன்னா உன்னை அவ்வளோ நேசிச்சேனே.
அப்ப இப்ப நேசிக்கலையா?
பைத்தியமா இருக்க, பைத்தியமா இருக்கேன்டி. உன்னை பார்க்காத ஒரு நொடி மரண வலிடி. நான் உன்னை எந்த அளவுக்கு நேசிச்சிருக்கேன்னு நீ இல்லாத போதாண்டி எனக்கு புரிஞ்சுது. செத்துடலான்னு தோணும். ஒருவேளை என்ன தேடி வந்துட்டானா, இந்த உலகத்துல நான் அனாதையா விட்டுட்டு போயிட்டேனா, காலத்துக்கு என்ன நினைச்சு அழுவாளேன்னு உசுர புடிச்சுக்கிட்டு இருந்தேன்டி. செத்து போயிருக்கேன்டி. உன்னை பிரிஞ்சுல என்னால இருக்க முடியாதுடி. உன்னை பிரிஞ்சு ஒரு நொடி கூட இருக்க முடியலடி. இருபத்தி நாலு மணி நேரமும் நீ என் கூட இருக்கணும்டி. நான் வாழ்ற கடைசி நாள் வரைக்கும் என் கூட நீ இருக்கணும்டி. நான் இந்த மண்ணை விட்டு போற நிலைமை வந்தாலும் உன்னை கூட்டிட்டு தான் போவேனே தவிர இந்த மண்ணில் உன்னை அனாதையை விட்டுட்டு போக மாட்டேன்டி. என் தாத்தால செம்புலிங்கய்யா மனைவி செத்தா அடுத்த நொடி செத்தாரு. அவ்வளவு பெரிய வீரன் எதுக்குடா செத்தாருன்னு எனக்கு புரியல. பொண்டாட்டி இல்லாம ஒரு நொடி கூட இந்த மண்ணுல வாழ முடியாதுன்னு நெஞ்சு அடிச்சு செத்துருக்காருடி. எவ்வளவு காதலிச்சிருக்கணும் அவரு. அதே காதல் நண்டி எனக்குள்ள இருக்குது. நீ இல்லைன்னா செத்துருங்க முடிவோட இருந்தேன்டி. நீ ஏன் உன்னை எனக்கு கொடுத்துரு. இதுக்கு மேல ஒரு நொடி நான் காக்க மாட்டேன். நிஜமாவே நான் மிருகமா மாறிடுவேன்.
மனமெங்கும் மனம் வீசுது, எந்தன் மனமெங்கும் மனம் வீசுது.